அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோட நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர், அதற்கு அருகாமையில் உள்ள கள்ளிக்குளம்ங்கிற இடத்துல Mrs. Dares Helan அவங்க தான் எங்களுடைய இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏ டு செட் எங்கள் ஸ்கோப்லேருந்தே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். சோலார் ஸ்ட்ரக்சருக்கு பயன்படுத்திருக்க மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிஐ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எங்களுடைய இன்ஸ்டலேஷனை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம வெல்டிங் எதுவுமே வைக்கிறது கிடையாது. Full and full S S bolt போட்டு தான் நம்ம ஜிஐயை ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்திருக்க பேனல் மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம ஈடிஎல் பிராண்டை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனல் பார்த்திங்கன்னா ஈடிஎலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC half cut D C R panel ஆறு பேனலாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எதனால் நம்ம மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு குறைவான சூரிய வெளிச்சமாக இருக்கணும் சரி, மேகமூட்டமாக இருக்கக்கூடிய நேரங்களும் கூட சரி, நான் எங்களோட இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் வந்து நல்லாவே பணி செய்யும். சோலார் பேனலுக்கு நம்ம வந்து இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இன்வெர்ட்டருக்கு வந்து நம்ம டென் இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்காக எங்கள் சைடு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mrs. Dares Helan அவங்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோட எங்கள் சைட்லேருந்து ஏ டு செட் ஃபுல் ஃபுல்லாக இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள A C, fridge, washing machine, mixie, grinder, ஏன் போர்வெல் கம்ப்ரஸர் மோட்டரை முதற்கொண்டு இனி இந்த அவங்க சோலார் பவர்லேயே அவங்க பயன்படுத்திக்கிடலாம். இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டடாக தான் இது ரன் ஆகும். அதாவது பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இது இபிக்கு அனுப்பிவிடும். திரும்ப இரவு நே இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம ஈபிட்டேருந்து திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். ஸோ இந்த திட்டத்திற்காக நம்மளோட நார்மல் இபி மீட்டர் எடுத்துகிட்டு ஸோ இபிலேருந்து நெட் மீட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க, பை டைரக்ஷனாக இது ஒர்க் ஆகும். நம்மளோட இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு எவ்வளோ ஆயிருக்கு போன்ற எல்லா கால்குலேஷனுமே நம்ம இந்த நெட் மீட்டர் மூலமாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிடலாம். ஸோ மக்களே, இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் சோலார் போடணுமா, அதுவும் சப்சிடியோட சோலார் போடணுமா, கேடெக் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்டெல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நன்றி.